உலோகவியலின் மின்வேதி தத்துவங்கள். வெப்ப இயக்கவியல் தத்துவத்தைப் போலவே உலோகவியலில் மின்வேதி தத்துவங்களும் பயன்படுகின்றன. வெப்ப இயக்கவியல் தத்துவங்களைப் போலவே உலோகவியலில் இது மின்வேதி தத்துவங்களும் பயன்படுகின்றன. இப்போ சோடியம், பொட்டாசியம் போன்ற வினைத்திறன் மிக்க உலோகங்களுடைய ஆக்சைடுகள். இந்த சோடியம் பொட்டாசியம்லாம் எந்த தொகுதி தனிமங்கள்? முதல் தொகுதி தனிமங்கள். அது வந்து ரொம்ப வினைத்திறன் மிக்க உலோகங்கள்னு சொல்லக்கூடியது. அந்த உலோகங்களினுடைய ஆக்சைடுகள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் MO அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆக்சைடு, இந்த எம்ங்கிறத வந்து இப்போ நம்ம எதை டினோட் பண்ணுறோம் அப்படின்னா அது சோடியமாக இருக்கலாம் அல்லது பொட்டாசியமாக இருக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கார்பன் கொண்டு ஒடுக்கம் செய்யணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஒடுக்குவது வந்து இந்த வெப்ப இயக்கவியலுடைய படி இது சாத்தியம் மற்றது அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த ஒரு ப்ராசஸ் நடக்குமா அப்படின்னா, மெட்டல் ஆக்சைடை வந்து நம்ம மெட்டலாக கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படின்னா முடியறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ இத்தகைய தனிமங்கள் அவைகளுடைய தாதுக்களிலிருந்து நம்ம மின்வேதி முறைகளை வந்து பயன்படுத்தி பிரித்தெடுக்கப்படுகின்றன. அதாவது வெப்ப இயக்கவியல் தத்துவங்களைப் போலவே எதுவும் பயன்படுது அப்படின்னா இந்த மின்வேதி தத்துவங்களும் இதில் பயன்படுகிறது. சோடியம், பொட்டாசியம் போன்ற வினைத்திறன் மிக்க இருக்கக்கூடிய உலோகங்களை வந்து நம்ம ஆக்சைடுகளாக வந்து அதனுடைய ஆக்சைடுகளை கார்பனை கொண்டு ஒடுக்குவது வந்து இந்த வெப்ப தெர்மோடைனமிக் ப்ராசஸ் பிரகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சாத்தியமற்றது அப்படிங்கிறாங்க. அப்போ சாத்தியமற்றது அப்படின்னா அதுக்கு சாத்தியமான ஒரு செயல்பாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இத்தகைய தனிமங்கள் அவைகளுடைய தாதுக்களிலிருந்து மின்வேதி முறைகளை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பிரித்தெடுக்கப்படுகின்றன. இப்போ அதிக வினைத்திறன் கொண்ட உலோகமானது ஒப்பீட்டு அளவில் குறைவான வினைத்திறன் கொண்ட உலோக அயனிகளை கொண்டுள்ள கரைசலில் சேர்க்கப்படும் பொழுது, அதாவது அதிகமான அளவு வினைத்திறன் இருக்கக்கூடிய உலோகமானது குறைவான வினைத்திறன் இருக்கக்கூடிய உலோக அயனிகளுடன் சேர்க்கப்படும் போது அதிக வினைத்திறன் கொண்ட உலோகம் கரைசலுக்குள் செல்கிறது. இப்போ அதிகமாக வினைத்திறன் இருக்கக்கூடிய உலோகமானது அந்த கரைசலுக்குள் செல்கிறது. இப்போ எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரலான ஒரு ஃபார்முலா ஒன்று கொடுத்துருக்காங்க. MX and OY அப்படிங்கிறது இது வந்து ஒரு மெட்டல் ஆக்சைடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து எதாக மாற்றம் அடைகிறதுனா மெட்டலாகவும் உலோகமாகவும் அண்ட் ஆக்சிஜன் O2 காற்றாக வந்து மாற்றமடைகிறது. இப்போ இதற்கான ஒரு வெப்ப இயக்கியலுடைய ஃபார்முலா அப்படின்னு பார்க்கும்போது டெல் ஜி not அப்படிங்கிறது திட்ட கட்டிலா ஆற்றலில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இது வந்து மைனஸ் NFE not. இங்கே வந்து என்னங்கிறது என்ன அப்படின்னா ஒடுக்க செயல்முறைய எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை, எஃப்ங்கிறது ஃபாரடே அண்ட் இ not அப்படிங்கிறது ஆக்சிஜனேற்ற ஒடுக்க வினையில் ஏற்படக்கூடிய மின்முனை மின் அழுத்தம் அப்படிங்கிறாங்க. இப்போ இதை பயன்படுத்தி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம், மாற்றலாங்கிறாங்க. அப்போ இந்த E நாட்டானது வந்து நேர்குறியுடையது எனில் டெல்டா ஜியினுடைய மதிப்பு வந்து என்னவா மாறும் அப்படின்னா எதிர்குறி மதிப்பை பெறும். மேலும் ஒடுக்க வினை வந்து ஸ்பான்டேனியஸாக நிகழக்கூடிய ஒரு வினை அப்படிங்கிறாங்க. ஒடுக்க வினை வந்து தன்னிச்சையாக நிகழும். எனவே ஒட்டுமொத்த வினையினுடைய நிகர மின்னழுத்தம் நேர்குறி மதிப்பை பெறுமாறு ஒடுக்க வினை திட்டமிடப்படுகிறது. இப்போ காப்பர் அண்டு சில்வர் அயனி கூட வந்து வினைப்படுத்தும் போது நமக்கு எதுவாக மாற்றம் அடைகிறதுனா காப்பர் அயனியாகவும் சில்வர் வந்து உலோகமாகவும் மாற்றம் அடைகிறது. அதே போல் காப்பர் 2+ கூட ஜிங்கை வினைப்படுத்தும் போது காப்பராக மாற்றம் அடைகிறது அண்டு ஜிங்க் 2+ஆக மாற்றம் அடைகிறது. ஆர்டர் ஆஃப் ரியாக்டிவிட்டி, வினைபுரியக்கூடிய தன்மையில் வந்து அதனுடைய ஆர்டர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பொட்டாசியத்தை potassium greater than calcium, calcium greater than magnesium, magnesium greater than zinc, zinc greater than iron, iron greater than copper, copper greater than silver, silver greater than gold. இப்போ நம்ம இங்கே பார்க்கக்கூடிய இப்போ ஒரு ரெண்டு ஈக்குவேஷன் இருக்குது. அந்த ரெண்டு ஈக்குவேஷனில் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காப்பர் நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் வந்து இந்த காப்பர், அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சில்வர். இப்போ அந்த காப்பரையும் சில்வரையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதோடைய ரியாக்டிவிட்டின்னு பார்க்கும்போது சில்வருக்கு கம்மியாகவும் காப்பருக்கு அதிகமாகவும் இருக்குது. அப்போ இங்கே இந்த ரியாக்ஷனை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் ரியாக்ஷன் பண்ணி நமக்கு என்ன ஏதாவது மாற்றம் அடைஞ்சிச்சு, காப்பர் 2+ஆகவும் சில்வராகவும் மாற்றம் அடைஞ்சிச்சு. அதே போல் அடுத்தது ஜிங்கையும் காப்பரையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஜிங்க்குக்கு வந்து அதிகமாகவும் அதோடைய ரியாக்டிவிட்டி வந்து அதிகமாக இருக்குது, காப்பருக்கு வந்து கம்மியாக இருக்குது. அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா காப்பர் மெட்டலாக கிடைக்குது, ஜிங்க் வந்து பார்த்திங்கன்னா அயன் ஃபார்மட்டில் கிடைக்குது. உங்களுடைய மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.